கொடுத்ததென்ன திறக்கா திறந்ததென்ன ஐயா உசுறு வர அள்ளி அள்ளி தருவாரு. சாதி சாதிக்கு ஒரு சங்கம் வச்ச நாட்டுக்குள்ள எல்லா சாதிக்கு ஒரு கோயில் போலவா.
ஜனங்களின் காவலன் உச்சத்திலே ஒரு சூரியன் ஜனங்களின்
கொள்கை வெல்ல களமாடுவோம், கொள்கை வெல்ல களமாடுவோம். கோட்டையில் ஒரு நாள் பங்கேற்போம். குரல் வலைகள் நிறுத்தாலும், குரல் வலைகள் நிறுத்தாலும், அடிமை விலங்கை உடைத்திடுவோம், அடிமை விலங்கை உடைத்திடுவோம். கொள்கை நெறி தவறாது, கொள்கை நெறி தவறாது. அம்பேத்கரின் வழியிலே, அம்பேத்கரின் வழியிலே.
தோழர்களே, நம்மோடு சமகாலத்தில் இயக்கம் உருவாக்கியவர்கள் பல பேர் இயக்கத்தை கலைத்துவிட்டு காணாமல் போய்விட்டார்கள், அல்லது வேறொரு இயக்கத்தோடு இணைந்து போய்விட்டார்கள், அல்லது பயணிக்க முடியாமல் அப்படியே தேங்கி போய்விட்டார்கள். எந்த பின்புலமும் இல்லாமல், பரிந்துரைக்க யாரும் இல்லாமல், ஊக்கப்படுத்த ஒருவரும் இல்லாமல் கடுமையான நெருக்கடிகளை கடந்து வந்த இயக்கம்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. எதை கொண்டு நாம் இதை வெற்றிகரமாக முன்னெடுத்து சாதிக்க முடிந்திருக்கிறது என்று சொன்னால் ஒன்றே ஒன்றுதான், நாம் உறுதியாக பற்றி பிடித்திருக்கிற புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமேதை மார்க்ஸ் ஆகியோரின் கொள்கைகள் தான்.
வேரும் பூவும் வேறில்லை, கருமேகம் போல நீரில்லை, அலைக்கடல் அடங்குமோ அதிகார குரலுக்கு? எப்போதும் நீரின் வீழ்ச்சி நீதானே, உன்னை நீந்தி கடக்க முடியாதே. ஒரு பனித்துளி அது எரிமலை அணைத்திடுமா? வேட்டுக்குடியின் கூப்பாடு காலு மேல கால போடு ராவண குலமே, மேல ஏறு காலமாச்சு ஏறி தினமே, ஊர மேல கோப்ப வாங்கி நிக்க போறமே, சட்டி போன போட்டு ஆட்டமே, காலு மேல கால போடு ராவண குலமே, மேல ஏறு கால.